Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
இப்ப எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? சூட்கேஸ் ஜெயலலிதா பணம் சூட்கேஸ் வச்சுக்கிட்டு வந்து நிதி அறிக்கை தரையாச்சு தெரிஞ்சிடுமா அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது. ஜெயலலிதா அப்படிலாம் இவங்களை தேர்வு செய்யல. ஜெயலலிதா தேர்வு செய்த அமைச்சர்கள் வந்து ஒண்ணும் தெரியக்கூடாது. ஒண்ணும் தெரியாதவங்க தான் ஜெயலலிதா அமைச்சரவையில மந்திரியா இருந்தாங்க. ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்வு செய்ய கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும். இதுதான் ஜெயலலிதா மந்திரிகளா வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மந்திரி தான் தமிழ்நாட்டு முதல் மந்திரி. நம்மளுடைய தலையெழுத்து அப்படி இருக்கு. இவங்க தமிழ்நாட்டுக்கிட்ட கொடுத்து நிர்வாகம் பண்ணி எவ்வளவு பெரிய மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்குது.
இனி வரும் காலங்களிலே அண்ணா திமுகவோடும் திமுகவோடும் 100% கிடையாது, 101% கூட்டணி கிடையாது, கிடையாது, கிடையாது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அதற்கு பிறகு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அதற்கு பிறகு வருகின்ற அத்துணை தேர்தலிலும் இந்த திராவிட கட்சிகளுடன் ஒருபொழுதும் கூட்டணி கிடையாது.
இந்த கூட்டணி மக்கள் நல கூட்டணி, மெகா கூட்டணி, வெற்றி கூட்டணி. அதுக்கு இன்னைக்கு ஆரம்பம். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக, மகா கூட்டணியாக இது வளரும்.